அமேசான் காட்டிலேருந்து நமக்கு ஒரு gift, சூப்பரான gift ஒன்று வந்திருக்கே. என்ன கிஃப்ட்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம்.
Hello friends, welcome to Jesmi creations. இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யாரோ நல்லுள்ளம் படைச்சவங்க நம்மளுக்கு அமேசான்லேருந்து ஒரு gift ஒன்று போட்டு விட்ருக்காங்க. ஸோ அந்த gift என்னங்கிறத பார்த்துடலாம். அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இந்த இது வந்துட்டு அமேசானில் நான் தான் ஆர்டர் போட்டது. ஸோ இந்த பொருளை வந்துட்டு நான் ரொம்ப நாளாகவே தேடிக்கிட்டு இருந்தேன். எதை வந்துட்டு செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே கன்ஃபியூஸில் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய ரிவ்யூஸ்லாம் நான் வந்து பார்த்து, ஸோ இந்த பொருள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு நான் இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் இப்போ நம்ம வந்துட்டு அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ என்ன அன்பாக்சிங்கில் இப்போ இருக்குதுன்னு பார்த்தோம்னாக்கா, பொட்டிக்குள் பொட்டிலாம் வருது. அந்த பொட்டிக்குள் பொட்டியையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணினோம்னா அதில் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு tripod தாங்க நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ கேமரா ஸ்டாண்டு வித்து லைட்டோடு நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்கிட்ட வந்து சரியான ஒரு கேமரா ஸ்டாண்டு இல்லை. சும்மா சிம்பிளாக ஒரு நார்மலான ஒரு ஸ்டாண்ட் தான் வச்சுருக்கேன். நான் ஒர்க் பண்ணுற இடத்துல லைட்டிங்கும் எனக்கு அந்தளவுக்கு செட் ஆகலை. ஸோ ரெண்டுமே இருக்கிற மாதிரி ஒரு செட்டப் தேடிக்கிட்டு இருந்தப்போ தான் இந்த tripod என் கண்ணில் பட்டுச்சு. ஸோ இதை நான் வந்து ஆர்டர் போட்டு எடுத்தாச்சு. இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டு நார்மலாக இதோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை அடி இருக்கும். அந்த சைஸில் தான் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்துட்டு நிறைய ஸ்க்ரூலாம் நிறையா இதில் இருக்குது. அதையெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண இதோட ஹைட்டு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு லாங்காக போகுது. ஸோ இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல் எல்லாத்தையுமே எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தோம்னாக்கா ஒரு ஏழு அடி கிட்ட வந்துட்டு இதோட ஹைட் வந்துட்டு ஃபுல்லாக இருக்குது. ஸோ இவ்வளோ ஹைட் நம்மளுக்கு வந்துட்டு தேவைப்படாது. ஸோ இதை நம்மளுக்கு எவ் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஸோ ஹைட் வந்து நம்ம கம்மி பண்ணிடலாம். ஸோ நமக்கு தேவையான அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு டூ டூ ஃபீட் இருந்துச்சுனாக்கா போதும். ஸோ அந்த ஹைட்டில் வந்துட்டு நான் இதை வச்சுட்டு இதில் வந்துட்டு கொடுத்துருக்குற அந்த ரிங் லைட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம செட் பண்ணுவோம். அதை செட் பண்ணோம்னா தான் நமக்கு வந்து அதில் தான் வந்துட்டு நம்மளுக்கு கேமரா செட் பண்ணுறதுக்கு வந்துட்டு வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஓவராலாக இதோட இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்டாண்ட் வந்துட்டு பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த எல்இடி லைட் எப்படி ஒர்க் ஆகுது, இந்த ரிங் லைட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இதுக்கு வந்துட்டு ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. யூஎஸ்பி கேபிள் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம கனெக்ட் பண்ணி அது மூலமாக தான் நம்ம வந்துட்டு இந்த லைட்டை வந்துட்டு ஒர்க் பண்ண வைக்கணும். இந்த இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டாண்டு எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்டாண்ட் ஒன்றும் நான் இப்போ வாங்கலை. இதை வாங்கி எப்படியும் ஒரு ஒன்று ஒன்றரை மாதம் இருக்கும். ஸோ இதை நான் நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எனக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் இதோட ரிவ்யூவே நான் வந்துட்டு போடுறேன். ஸோ இதோட லைட் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ முன் பக்கம் பின்பக்கம்னு சொல்லிட்டு ஒன் எயிட்டி டிகிரிக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே இதை வந்துட்டு ரொட்டேட் பண்ண முடியுது. அதே மாதிரி இந்த கேமரா ஸ்டாண்டும் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கேமரா ஹோல்டரும் வந்துட்டு நம்மளுக்கு நல்லாவே வந்துட்டு க்ரிப்பாக நம்ம கேமராவை பிடிச்சிருக்கு. அப்புறம் அதையும் வந்துட்டு முன் பக்கம் பின்பக்கம் வந்துட்டு நம்மளாட்டி வந்துட்டு ரொட்டேட் பண்ண முடியுது. ஸோ இதோட லைட் பார்த்தீங்கன்னாக்கா அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து த்ரீ டைப் ஆஃப் வந்துட்டு லைட்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ த்ரீ டைப் ஆஃப் கலர்ஸில் வந்துட்டு வருது. வார்மு, பிரைட் இந்த மாதிரிலாம் வருது. ஸோ இதோட லைட்டு லைட்டிங்கை வந்துட்டு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்துட்டு நான் பட்டன்ஸும் வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு எவ்வளோ ஹைட்டும் நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்துட்டு லைட்டிங்கும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு டேபிளில் வச்சு நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு இதை அதை ஷூட் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் நமக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் வந்து இதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னாக்கா இந்த வீடியோக்கு ஒரு like பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க.